எங்கெல்லாம் வந்து நம்ம வீக்கம், அதாவது ஒரு சின்ன கீழே விழுந்துடுறோம், அந்த மாதிரி டைமில் வீங்கிறது, அதுக்கு மேலே ஒரு ரெட்னஸ் வருது. இந்த ரெட்னஸை எடுக்கிறது எதுனா எள்ளோட எண்ணெய், that is டில் ஆயில். இந்த ஆயில் வந்து அதுக்கிட்ட இருக்கிற vitamin E and B, omega three இதெல்லாம் வச்சு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஏஜெண்ட்டாக இது வந்து ஹெல்ப் பண்ணுறது. இது வந்து அழகில் எப்படி ஹெல்ப் பண்ணோன்னா, ரொம்ப நேரம் நீங்கள் மார்னிங் டில் ஈவினிங் வந்து சிட்டிங் போஸ்டரில் இருந்து ஒர்க் பண்ணுறவங்களாக இருந்தால் there is a possibility உங்களோட பாதம் வீங்கிறதுக்கு கண்டிப்பான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது தினமும் இந்த எள்ளை வந்து டைரெக்டாக நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பவுடரை வந்து பாதம், அதாவது முழங்காலேருந்தே நீங்கள் போட்டு நல்லா தேய்ச்சி ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அப்படியே வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கு வாஷ்க்கு வேறு எதுவுமே வேண்டாம். The wash what you get out of the til is enough. அந்த மாதிரி வாஷ் பண்ணும்பொழுது அந்த அதுக்கு இருக்கிற ஒரு மெடிசினல் ப்ராப்பர்ட்டியில் உங்களோட கால் வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். அது வந்து ரெகுலராக உட்காந்துக்கிறவங்க ரெகுலராக இதை வந்து நீங்கள் once you go from your office you can do that. அது வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா விட்டாலும் அந்த கால் வீக்கம் ஜாஸ்தியாகும். அதே மாதிரி அடிபட்டு வந்த வீக்கத்துக்கும் அந்த ரெட்னஸுக்குமே இது ஹெல்ப் பண்ணும்.